Hi hello everyone, welcome to my channel. நம்ம இப்போ இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம வந்து ChatGPT பயன்படுத்தும் போது இருக்கக்கூடிய அட்வான்டேஜ் மற்றும் டிஸ்அட்வான்டேஜ் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். மற்றும் நீங்க வந்து ஸ்டூடெண்டா இருந்து நீங்க இந்த வீடியோ பாக்குறீங்க அப்படின்னா, இப்போ வந்து ChatGPT நீங்க வந்து எப்படிலாம் பயன்படுத்தலாம், பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். அதனால இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இது போல இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய வீடியோஸ் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல்ல செட் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடக்கூடிய புதிய அப்டேட்ஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனா வந்து சேரும். ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நீங்க வந்து பாருங்க, ChatGPT நீங்க வந்து ஒரு கிரியேட்டரா இருக்கலாம், அல்லது ஸ்டூடெண்டா இருக்கலாம், அல்லது பிசினஸ் பண்றவங்களா இருக்கலாம், அல்லது அதர்ஸ், அதாவது யார் வேணா நீங்க வந்து ChatGPT வந்து நீங்க பயன்படுத்துவீங்க. இப்போ நீங்க ChatGPT வந்து ஒரு கொஸ்டின் கேட்கறீங்க அப்படின்னா குயிக் டைம்ல வந்து பாருங்க அதுக்கான ஆன்சர் வந்து கொடுக்கும். இப்போ வந்து பாருங்க, அதன் மூலமா நீங்க வந்து உங்களுக்கான டைமிங் வந்து சேவ் பண்ணிக்க முடியும். இப்போ நீங்க வந்து ChatGPT கிட்ட ஒரு டஃப்பான கொஸ்டின் கேட்கறீங்க அப்படின்னாலும், மேக்ஸ் சம்மந்தப்பட்ட கொஸ்டினா இருக்கட்டும், அல்லது சயின்ஸ் சம்மந்தப்பட்ட கொஸ்டினா இருக்கட்டும், எந்த கொஸ்டினா வேணா இருக்கட்டும், நீங்க வந்து ஒரு கொஸ்டின் டஃப்பான கொஸ்டின் நீங்க வந்து கேட்கறீங்க அப்படின்னா அது வந்து எக்ஸாம்பிளோட ஷார்ட்டா வந்து பாருங்க அதுக்கான ஆன்சர் வந்து கொடுக்கும். இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, இப்போ நீங்க வந்து ஒரு கொஸ்டின் வந்து நீங்க டைப் பண்ணி நீங்க வந்து கேட்டிருக்கீங்க, அந்த கொஸ்டினுக்கான பதில் வந்து இப்போ இங்கிலீஷ்ல வந்து கொடுத்துருச்சு. உங்களுக்கு வந்து இங்கிலீஷ் வந்து வராது, தமிழ் தான் வரும் அப்படின்ற பட்சத்துல எனக்கு வந்து இதை தமிழில் மாற்றி தரணும்னு சொல்லிட்டு போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த பேராகிராஃப் மற்றும் எக்ஸாம்பிளோட தமிழ்ல வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுத்துரும். இப்போ வந்து பாருங்க, இது போல நீங்க சேஞ்ச் பண்ணி வந்து பயன்படுத்திக்கலாம். அதாவது உங்களுக்கு என்ன லாங்குவேஜ்ல உங்களுக்கு வந்து அந்த பதில் கொடுக்கணுமோ அந்த லாங்குவேஜை நீங்க மென்ஷன் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான லாங்குவேஜ்ல வந்து நமக்கான விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஓகே, இப்போ அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்து பாருங்க, ChatGPTல twenty four into seven help support வந்து இருக்கு. Twenty four into seven help support அப்படின்னா இப்போ வந்து பாருங்க, இப்போ உதாரணத்துக்கு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா இப்போ வந்து ஒரு பேங்க் வந்து எடுப்போம். இப்போ பேங்க் வந்து பாருங்க, இப்போ இப்போ அந்த லீவ் டேஸ் எல்லாம் வந்து பாருங்க நமக்கு வந்து ஒர்க்கிங்ல இருக்காது. அந்த டைம்ல நம்ம வந்து பேங்க் வந்து கான்டாக்ட் வந்து பண்ண முடியாது. இப்போ அது போல வந்து பாருங்க, இந்த ChatGPT அப்படின்றது பேங்க் போலாம் கிடையாது. நீங்க வந்து அந்த கவர்மெண்ட் லீவு அப்படி இப்படி எந்த ஒரு கணக்குமே கிடையாது. டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதாவது இப்போ வந்து பகல் முழுக்க ஒர்க் ஆகும், இரவு முழுக்க ஒர்க் ஆகும். இப்போ வந்து பாருங்க, டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் அதுக்கு வந்து லிமிட்டே கிடையாது. நீங்க வந்து எப்போ வேணா ChatGPT போயிட்டு சேட் பண்ணலாம், உங்களுக்கான ஹெல்ப்பை வந்து கேட்கலாம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் வந்து ஒர்க் ஆகும். ஓகே, இப்போ நெக்ஸ்ட் அதுக்கப்புறம் வந்து பாருங்க, நமக்கு ChatGPTல மல்டிபிள் லாங்குவேஜ் ஹெல்ப் வந்து இருக்கு. அதாவது இப்போ ChatGPT பயன்படுத்தி இப்போ வந்து பாருங்க, தமிழ், இங்கிலீஷ், ஹிந்தி இது போல இன்னும் நிறைய லாங்குவேஜ் இருக்கு. உங்களுக்கு என்ன லாங்குவேஜ்ல உங்களுக்கான விஷயத்தை நீங்க தெரிஞ்சுக்கணுமோ நீங்க வந்து அந்த லாங்குவேஜ்ல நீங்க கேட்டு தெரிஞ்சுக்க முடியும். இப்போ வந்து பாருங்க, நீங்க வந்து இதுல இருந்து ChatGPT பயன்படுத்தி இங்கிலீஷ்ல இருக்கிறத ஹிந்திக்கு நீங்க டிரான்ஸ்லேட் பண்ணலாம், தமிழ்ல இருக்கிறத ஹிந்திக்கு டிரான்ஸ்லேட் பண்ணலாம். இது போல வந்து பாருங்க, நீங்க டிரான்ஸ்லேட் பண்ணி கூட வந்து பாருங்க ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்க முடியும். இப்போ வந்து ஒரு பேராகிராஃப் இருக்கு, அது வந்து ஹிந்தியில இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கோங்க. அதை கொண்டு வந்து நீங்க வந்து ChatGPTல பேஸ்ட் பண்ணிட்டு எனக்கு வந்து இதை நீங்க வந்து தமிழா வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுங்க, இங்கிலீஷா டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுங்கன்னு சொன்னா அது வந்து அழகா டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுத்துட்டு போயிடும். நீங்க ஈஸியா தெரிஞ்சுக்க முடியும். இது போல உங்களுக்கு எந்த லாங்குவேஜ்ல நீங்க தெரிஞ்சுக்கணுமோ இப்போ நீங்க வந்து அந்த லாங்குவேஜ்ல கேட்டு நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இப்போ நெக்ஸ்ட் வந்து பாருங்க, அந்த ChatGPT அப்படின்றது ஸ்டூடெண்ட்ஸுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இப்போ வந்து பாருங்க, இப்போ அவங்க ஸ்டடிஸ் பண்றாங்க அப்படின்னா அந்த ஸ்டடிஸ்க்கு நோட்ஸ் எடுக்கிறதுக்காக இருக்கட்டும், எஸ்ஏக்காக இருக்கட்டும், அவங்களுக்கு ஒரு டாபிக் இருக்கு அப்படின்னா அந்த டாபிக்கை பத்தி டீப்பா தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதா இருக்கட்டும், அல்லது அவங்களுக்கு எதுனா சந்தேகம் இருக்கிறதா இருக்கட்டும், இப்போ அதுக்கான அந்த பிரச்சனை எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அந்த ChatGPT-ல சால்வ் பண்ணிக்க முடியும். அதாவது ஒரு கொஸ்டினை கேட்டு அந்த கொஸ்டினுக்கான ஒரு விளக்கத்தை வந்து நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க முடியும் ChatGPT கிட்ட. ஓகே, இப்போ நெக்ஸ்ட் இந்த ChatGPT வந்து பாத்தீங்கன்னா கிரியேட்டர்ஸ்க்குலாம் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். கிரியேட்டர்ஸ்க்கு அப்படின்னா இப்போ வந்து பாருங்க நிறைய கிரியேட்டர்ஸ் வந்து இருக்காங்க. இப்போ வந்து அவங்களுக்குலாம் வந்து பாருங்க ஒரு கதை எழுதுறதா இருக்கட்டும், அல்லது ஒரு கவிதை எழுதுறதா இருக்கட்டும், அல்லது பிளாக் ரைட் பண்றதா இருக்கட்டும், ப்ராம்ப்ட் கிரியேட் பண்றதா இருக்கட்டும், இது போல வந்து பாருங்க நிறைய விஷயத்துக்காக இந்த ChatGPT வந்து பயன்படுத்திக்கலாம். கிரியேட்டர்ஸ்க்குலாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஓகே, இப்போ இது போல நிறைய நல்ல விஷயங்களுக்காக இந்த ChatGPT அப்படின்றது பயன்படுது. இப்போ நம்ம நெக்ஸ்ட் ChatGPT-யோட டிஸ்அட்வான்டேஜ் பார்க்கலாம், தீமைகளை வந்து பார்க்கலாம். ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இப்போ நீங்க வந்து ChatGPT-ல நீங்க வந்து சர்ச் பண்ணும்போது உங்களுக்கு வந்து சரியான பதில் தான் கொடுக்கும் அப்படின்லாம் வந்து சொல்ல முடியாது. அது வந்து பாருங்க சம்டைம்ஸ் வந்து தவறான பதிலை கொடுக்கறது கூட வாய்ப்பு இருக்கு. இப்போ அதனால வந்து பாருங்க உங்களுக்கு வந்து ஒரு பதில் கொடுக்குது அப்படின்னா, ரிப்ளை கொடுக்குது அப்படின்னா நீங்க வந்து படிச்சு பாருங்க. படிச்சு பார்த்துட்டு இது வந்து உங்களுக்கு ஓகே அப்படின்னா எடுத்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. இந்த ChatGPT அப்படின்றது வந்து பாருங்க ஜஸ்ட் வந்து ஒரு ஐடியாக்காக தான் ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து கொடுக்குது. அதை வந்து நீங்க தெரிஞ்சுக்கிறீங்க, அது உண்மையா இல்லையான்னு சொல்லிட்டு நீங்க தான் கன்ஃபார்ம் பண்ணணும். ஓகே, அதனால வந்து பாருங்க ChatGPT கொடுக்கறத வச்சு நீங்க வந்து நம்ப கூடாது. ஓகே, இப்போ நெக்ஸ்ட் வந்து பாருங்க நமக்கு ஏஐ அப்படின்றது வேற, ஹியூமன் அப்படின்றது வேற. இப்ப ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா ஒன்னாகாது. என்னதான் இருந்தாலும் ஏஐ வேற, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட் அப்படின்றது வேற, ஹியூமன் அப்படின்றது வேற, ரெண்டுமே சேர்க்க முடியாது. ஏன் அப்படின்னா இப்ப இது வந்து பாருங்க ஒரு மிஷின் மாதிரி தான் செயல்படும். மனிதர்கள் அப்படின்றது இது வந்து உணர்வு பூர்வமான ஒண்ணு, இது வந்து உணர்வு இல்லாத ஒரு விஷயம். அதனால வந்து பாருங்க இப்ப நீங்க அதுக்கேற்ற மாதிரியான கொஸ்டின் கேட்கும் போது அதுக்கு அது வந்து பாருங்க சரியான ஒரு பதில் வந்து கொடுக்காது, உணர்வு பூர்வமான பதில் வந்து கொடுக்காது. ஓகே, இப்ப நெக்ஸ்ட் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா இப்போ வந்து பாருங்க அனுபவமா இருக்கட்டும், உணர்ச்சிகளா இருக்கட்டும், சில சூழ்நிலைகளா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து பாருங்க ஏஐல சரியா வந்து கணிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இது வந்து மனிதர்களால் வந்து உணர்ந்து தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயம். அது போல விஷயங்கள்லாம் வந்து நீங்க இந்த ChatGPT கிட்ட, அந்த ஏஐ கிட்ட வந்து நீங்க கேட்கும் போது அதுக்கு வந்து சரியா வந்து அதுக்கு உல உணர்ச்சி இல்லை, அனுபவம் இல்லை, அது அந்த காரணத்தினால தவறான பதில் வந்து கொடுக்கும். அப்படி சம்டைம்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு வந்து தெரியாது இந்த இது போல விஷயங்களை கேட்கும் போது. அதனால வந்து பாருங்க அதுக்கேற்ற மாதிரியான கொஸ்டின்ஸ் தான் நீங்க வந்து கேளுங்க. ஓகே, இப்போ நெக்ஸ்ட் வந்து பாருங்க நீங்க வந்து ChatGPT மேல வந்து பாருங்க அதிகபட்சமான நம்பிக்கை வைக்கக்கூடாது. ChatGPT மட்டும் கிடையாது, ChatGPT போலவே நிறைய ஏஐஸ் வந்து இருக்கு. இது போல வந்து பாருங்க ஏஐ சார்ந்து நீங்க வந்து இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் நீங்க வந்து ஒரு அடிக்ட் ஆன மாதிரி ஏஐ பின்னாடி எதை வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன விஷயத்துக்காக கூட வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து போய் நிக்கிற மாதிரி இருக்கும். உங்களுடைய மைண்ட் அப்படின்றது சுத்தமா ஒர்க் ஆகாமலே போயிடும். நீங்க வந்து தொடர்ச்சியா அந்த ஏஐ பயன்படுத்திக்கிட்டே இருக்கும்பொழுது. ஏஐ பயன்படுத்துறது அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு லிமிட் தான். அதுக்கேற்ற மாதிரி வந்து பாருங்க நம்ம வந்து ஏஐ அப்படின்றத பயன்படுத்திக்கணும். ஓகே, இப்போ நெக்ஸ்ட் அதுக்கப்புறம் வந்து பாருங்க இன்னொரு இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம். இப்போ நீங்க வந்து ChatGPT பயன்படுத்துறீங்கன்னு சொல்லிட்டு வச்சுக்கோங்க. ChatGPT மட்டும் இல்ல, எந்த ஒரு ஏஐ ஆப்பா இருக்கட்டும், நீங்க வந்து உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்களை வந்து ஷேர் பண்ணுவீங்க. உதாரணத்துக்காக பேங்க் டீடைல்ஸா இருக்கட்டும், இது போல வந்து பாருங்க தனிப்பட்ட விஷயங்கள், பிரைவசியை பாதுகாக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் வந்து இருக்கு. இதெல்லாம் வந்து நீங்க ஏஐ கிட்ட, இந்த ChatGPT போன்ற அந்த ஏஐ கிட்ட நீங்க வந்து ஷேர் பண்ணும் பொழுது அந்த முக்கியமான அந்த விஷயங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க பகிரப்பட்ட அந்த விஷயங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா அது வந்து பாதுகாப்பா இருக்காது. இது வந்து பாருங்க இன்னொரு இடத்துக்கு ஷேர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால வந்து பாருங்க அது போல உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்களை நீங்க வந்து இந்த ஏஐ கிட்ட வந்து ஷேர் பண்ணாதீங்க. ஓகே, இப்போ நெக்ஸ்ட் வந்து பாருங்க ChatGPT போன்ற ஏஐ கிட்ட இருக்கக்கூடிய மிகப்பெரிய டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இன்னொன்னு ஓகே, அது என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்க அப்படின்னா இப்போ வந்து பாருங்க ஒரு விஷயத்த வந்து கேட்குறீங்க. இப்போ உதாரணத்துக்காக இப்போ வந்து தங்கம் என்ன விலை விற்குதுன்னு சொல்லிட்டு நீங்க வந்து கேட்டீங்க அப்படின்னா இப்போ வந்து இன்னைக்கு விலை வந்து பாத்தீங்கன்னா சரியா வந்து இந்த ChatGPT-யா இருக்கட்டும் ஒரு சில ஏஐயா இருக்கட்டும் அதை வந்து கரெக்டா வந்து சொல்லாது. ஏன் அப்படின்னா இப்போ அங்க அப்டேட் பண்ணும்போது சம்டைம்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி இருந்த அப்டேட்டை வந்து அது அனலைஸ் பண்ணி சர்ச் பண்ணி கொண்டு வந்து உங்ககிட்ட கொடுக்கும். அப்படின்ற பட்சத்துல இன்னைக்கு ரேட் வந்து கரெக்டா உங்களுக்கு வந்து சொல்லாது. இதுக்கு முன்னாடி இருந்த அந்த பழைய விலை தான் சொல்லுமே தவிர இப்போ கரண்ட்ல இருக்கக்கூடிய லைவ் பிரைஸ் வந்து உங்களுக்கு வந்து சொல்லாது. அதனால வந்து பாருங்க இது போல இந்த லைவ் விஷயங்களை நம்புறதுல வந்து பாருங்க இந்த ஏஐ வந்து நீங்க தவிர்க்கணும். ஒரு சில லைவ் விஷயங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஏஐ வந்து உங்களுக்கு வந்து சரியா கணிச்சு கொடுக்காது, அதாவது அனலைஸ் பண்ணி சொல்லாது, ஓல்டு டேட்டா தான் வந்து பாத்தீங்கன்னா எடுத்துட்டு வந்து கொடுக்கும். ஓகே, இப்போ நீங்க அதனால இப்போ வந்து லேட்டஸ்ட்ல வரக்கூடிய நியூஸா இருக்கட்டும் அல்லது புதிய ரூல்ஸா இருக்கட்டும் இது போல வந்து பாருங்க நிறைய விஷயங்கள் இப்போ லைவ்ல அப்டேட் பண்றது எதுவா இருக்கட்டும் அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இப்போ லைவ்ல வர்றது எதுவுமே வந்து பாத்தீங்கன்னா அது வந்து அப்டேட் வந்து பண்ணாது. நீங்க லைவ் எங்க வந்து சரின்னு சொல்லிட்டு உங்களால கன்ஃபார்ம் பண்ண முடியுமோ அந்த இடத்துல தான் நீங்க வந்து கன்ஃபார்ம் வந்து பண்ணணும். ஓகே, அதனால நீங்க வந்து சரியா புரிஞ்சுக்கோங்க, இந்த லைவ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எதுவுமே ஏஐ வந்து சரியா வந்து உங்களுக்கு கொடுக்காது. ஓகே, இப்போ நம்ம வந்து ChatGPT-ல காமனா இருக்கக்கூடிய டிஸ்அட்வான்டேஜை பார்த்தோம். இப்போ நம்ம நெக்ஸ்ட் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா இப்போ நீங்க வந்து ஒரு ஸ்டூடெண்டா இருக்கீங்க அப்படின்ற பட்சத்துல இப்போ வந்து அதுல இருக்கக்கூடிய டிஸ்அட்வான்டேஜை பார்க்கலாம். அதாவது ஸ்டூடெண்ட் வந்து என்னெல்லாம் வந்து ChatGPT-யை பயன்படுத்தி பண்ணக்கூடாது, இப்படி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து உங்களுடைய அதாவது சுய சிந்தனை அப்படின்றது குறைஞ்சு நீங்க வந்து மக்காயிடுவீங்கன்னு தான் சொல்லணும். அதனால வந்து பாருங்க இதெல்லாம் நீங்க வந்து சரியா நீங்க பாத்துக்கோங்க. ஓகே, இப்போ இதுல ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க நீங்க வந்து ஒரு விஷயத்த நீங்க வந்து மனப்பாடம் பண்ணுவீங்க. அதாவது நீங்க வந்து லைவா புரிஞ்சிக்காம நீங்க வந்து ஒரு விஷயத்த மனப்பாடம் பண்ணுவீங்க. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா இப்போ வந்து கிளாஸ்ல வந்து சார் வந்து பாடம் எடுத்துட்டு இருக்காங்க, வாத்தியார் வந்து பாடம் எடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு முன்னாடிலாம் ஏஐ வர்றதுக்கு முன்னாடிலாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இப்போ வந்து அவங்க லெசன் எடுக்கும் பொழுது அவங்க பேசுறது அதுக்கப்புறம் நீங்க புரிஞ்சுக்கிறது எல்லாத்தையும் வச்சு ஒரு விஷயமா வந்து கிரியேட் பண்ணி நீங்க வந்து பாருங்க ஒரு கொஸ்டினுக்கு நீங்க வந்து பதில் கொடுப்பீங்க. இப்படி வந்து இதுக்கு முன்னாடி இருந்தது. இப்பெல்லாம் என்ன நடக்குது அப்படின்னா இப்போ டைரக்டா ஒரு கொஸ்டின் இருக்கு அப்படின்னா அதை வந்து டைரக்டா ChatGPT போன்ற ஏஐ கிட்ட வந்து நீங்க கொடுத்து நீங்க வந்து அதுக்கான பதிலை வந்து வாங்கிடுவீங்க. பதிலை வாங்கி அப்படியே நீங்க வந்து பாத்தீங்கன்னா அதை வந்து மனப்பாடம் பண்ணுவீங்க, மெமரி பண்ணுவீங்க. மெமரி பண்ணி நீங்க டைரக்டா எந்த இடத்துல போய் கொடுக்கணுமோ அந்த இடத்துல போய் எழுதிருவீங்க. இதனால நமக்கு எந்த ஒரு யூஸுமே கிடையாது. நீங்க வந்து அந்த கொஸ்டினும் நீங்க புரிஞ்சுக்க போறது கிடையாது, அந்த கொஸ்டினுக்கான பதிலே நீங்க வந்து புரிஞ்சுக்க போறது கிடையாது. ஓகே, இப்போ அதுக்கப்புறம் நம்ம வந்து நெக்ஸ்ட் பார்ப்போம். இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா இப்போ வந்து நம்ம மேக்ஸ் சப்ஜெக்ட் வந்து எடுத்துப்போம். இப்போ வந்து மேக்ஸ் வாத்தியார் வந்து இப்போ வந்து பாடம் எடுத்துக்கிட்டு இருக்காரு. இப்போ வந்து பாருங்க இப்போ எடுத்துட்டு எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு கடைசியா வந்து இந்த சம்லாம் வந்து உங்களுக்கு ஹோம் ஒர்க்கு, நீங்க வந்து போய் வீட்டில் போயிட்டு நீங்க பண்ணிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து ஹோம் ஒர்க் கொடுத்துறாரு. அந்த டைம்ல நீங்க என்ன பண்ணுவீங்க, இப்போ வந்து அவங்க கொடுத்துருக்கக்கூடிய சம்மை டைரக்டா வந்து நீங்க இந்த ChatGPT போன்ற ஏஐ கிட்ட வந்து கொடுத்துருவீங்க. கொடுத்துட்ட பிறகு அதுக்கு நீங்க கேட்குற மாதிரியே வந்து பாத்தீங்கன்னா அந்த சம்மை வந்து அது பண்ணி கொடுத்துரும். இப்போ அந்த சம்மை நீங்க அப்படியே வந்து காப்பி பண்ணிட்டு போயிட்டு நீங்க அதுல எழுதி நீங்க டைரக்டா உங்களுடைய ஸ்கூலா இருக்கட்டும், காலேஜா இருக்கட்டும், எங்கேயா இருக்கட்டும், நீங்க எடுத்துட்டு போய் நீங்க வந்து சப்மிட் பண்ணிடுவீங்க. சப்மிட் பண்ணிட்ட பிறகு இப்போ ஓகே, இப்போ இப்படி சப்மிட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து திருப்தியா இருக்கலாம். பட் அப்படி திருப்தியா இருந்தாலும் நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அதுல ஒண்ணுமே இருக்காது. நல்லா தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இது போல நீங்க வந்து காப்பி பண்ணக்கூடாது. ஒரு ஒரு சில விஷயங்களை நீங்க வந்து ChatGPT போன்ற ஏஐ கிட்ட நீங்க தெரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னா இப்போ அதுக்கான படிகளை மட்டும் தான் நீங்க வந்து புரிஞ்சுக்கணுமே தவிர நீங்க வந்து டைரக்டா அந்த விஷயத்த காப்பி பண்ணக்கூடாது. நீங்க வந்து அது எப்படிலாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் தெரிஞ்சுக்கணும். ஓகே, இப்போ அதுக்கப்புறம் வந்து பாருங்க, இந்த ChatGPT போன்ற ஏஐ கிட்ட உங்களுக்கான ஒரு கொஸ்டினை வந்து நீங்க கேட்கும் போது அதுக்கான பதில் வந்து சரியா தான் கொடுக்குதான்னு சொல்லிட்டு வந்து தெரியாது. அதனால இப்போ அது கொடுக்குற பதில் வந்து சரியா தான் இருக்குதான்னு சொல்லிட்டு நீங்க வந்து கன்ஃபார்ம் வந்து பண்ணிக்கணும். ஓகே, இப்போ இதுல இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்க அப்படின்னா ChatGPT போன்ற ஏஐ வந்ததுனால இப்போ ஆசிரியர்களுக்கான மதிப்பு அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா குறைஞ்சிடுது. ஏன் குறைஞ்சிடுது அப்படின்னா இது இருக்கிறதுனால ஆசிரியரை வந்து மதிக்க மாட்டாங்க. இப்போ இவங்க என்னடா இப்போ பாடம் எடுக்கிறது, நம்ம போய் டைரக்டா நம்ம ChatGPT இந்த ஏஐ கிட்ட போய் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு முட்டாள்தனமான ஒரு விஷயத்த வந்து பாத்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பண்ணுவாங்க. இப்படி இருக்கீங்க அப்படின்னா நீங்க வந்து இதை மாத்திக்கோங்க. ஏன் அப்படின்னா இப்போ வந்து உங்களுடைய ஆசிரியரை தவிர உங்களுக்கு தெளிவா டீச் பண்றவங்க யாரும் இருக்க மாட்டாங்க. அவங்க சொல்றதுதான் ஃபர்ஸ்ட் வந்து நீங்க கேட்கணும். ChatGPT இது போன்ற ஏஐஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா அப்புறம் தான், இப்போ அவங்களுக்கு அப்புறம் தான் வந்து பாத்தீங்கன்னா இது எல்லாமே. அதனால நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா இப்போ உங்களுடைய ஆசிரியர் வந்து உங்களுக்கான டவுட்ஸை வந்து நீங்க ChatGPT கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க, ஏஐ கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க, இப்படியெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொன்னா அவங்க சொல்ற ஸ்டெப்ஸை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. தேவையில்லாதெல்லாம் நீங்க வந்து ஃபாலோ பண்ணாதீங்க. அதுக்கப்புறம் வந்து பாருங்க, ஆசிரியரும் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஏஐ வந்து பயன்படுத்தலாம். ஆசிரியர் பயன்படுத்துறீங்க அப்படின்னா உங்களுக்கான கொஸ்டின் எடுக்கிறதா இருக்கட்டும், முக்கியமான விஷயத்துக்காக மட்டும் நீங்க வந்து பயன்படுத்திக்கலாம். இப்ப நீங்க வந்து ஆசிரியரை மதிக்காம நீங்க வந்து இந்த ChatGPT போன்ற ஏஐ பின்னாடி நீங்க வந்து தெரிஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய சுய சிந்தனை அப்படின்றது டோட்டலா வந்து குறைஞ்சிரும். அதையும் நீங்க வந்து பாத்துக்கோங்க ஸ்டூடெண்டா இருக்கீங்க அப்படின்னா. ஓகே, இப்போ இதுல அடுத்து இருக்கக்கூடிய மிக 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 பெரிய டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்க அப்படின்னா இப்போ வந்து நீங்க இப்போ ஒரு ChatGPT போன்ற ஏஐ டூல்ஸா இருக்கட்டும், ஏஐ ஆப்ஸா இருக்கட்டும், நீங்க பயன்படுத்துறது ஒரு வகையில நல்லதுன்னு கூட வச்சுக்கோங்க. நல்லதா இருந்தாலும் இப்போ நீங்க வந்து ஸ்டடீஸ்க்காக நீங்க படிக்கிறதுக்காக ஒரு கொஸ்டின் வந்து கேட்க கேட்பீங்க, ChatGPT வந்து பதில் கொடுக்கும், இதே போல போயிட்டு இருக்கும். திடீர்னு வந்து பாருங்க, நீங்க வந்து வாட்ஸ்அப் யூஸ் பண்ணலாம், இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணலாம், எதனா ஒன்று யூஸ் பண்ணலாம். டக்குன்னு எதனா ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். நோட்டிஃபிகேஷன் வந்தோடனே என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு கிளிக் பண்ணிட்டு உள்ள போவீங்க. உள்ள போய் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ உங்களுடைய மைண்டு மாறிடும். நீங்க தொடர்ச்சி அப்படியே அது அப்படியே தான் போயிட்டு இருப்பீங்க. நீங்க வந்து இன்ஸ்டாகிராம் இருக்கட்டும், ஒரு ரீல் வருது அப்படின்னா அப்படியே அதை பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. யூடியூப்ல இருந்தால் ஒரு வீடியோ வருதுன்னா அப்படியே அதை பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. உங்களுடைய மைண்டு டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் ஆயிடும். உங்களுடைய அந்த ஸ்டடிஸ் மேல கவனம் இருக்காது. அதாவது டோட்டலாக நீங்க வந்து ஃபோன் யூஸ் பண்ணாலே உங்களுடைய ஸ்டடிஸ் மேல கவனம் இருக்காது. அதனால இதையே நீங்க வந்து பார்த்துக்கோங்க. நீங்க வந்து இந்த ChatGPT தான் யூஸ் பண்றேன், ஏஐ தான் யூஸ் பண்றேன், டவுட் தான் கேட்கறேன் அப்படின்னா உங்களுக்கு வந்து உங்களுடைய கவனம் அதுல மட்டும் இருக்காது. கவனம் அதுலயே வச்சுட்டு உங்களுடைய முக்கியமான இன்ஃபர்மேஷனை மட்டும் நீங்க கேட்டு வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லை. நீங்க அங்க போகும்போது உங்களுடைய மைண்டு டிவைட் ஆகுது அப்படின்னா அதுல தான் மிகப்பெரிய பிரச்சனை இருக்கு.
இப்போ இதுல இன்னொரு அட்வான்டேஜ் என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்க அப்படின்னா ஏஐ பயன்படுத்தும் பொழுது இப்போ வந்து பாருங்க, நீங்க வந்து அடுத்தடுத்து என்னென்ன என்னன்னு சொல்லிட்டு வந்து பாருங்க அடுத்தடுத்த கொஸ்டினை நீங்க வந்து அடுக்கிக்கிட்டே போகலாம். இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா இப்போ ChatGPT-ல ஒரு கொஸ்டின் வந்து கேட்குறீங்க அப்படின்னா அந்த அந்த பதில் கொடுக்கும். அந்த பதிலுக்கு கீழே வந்து பாருங்க, இப்போ இது ரிலேட்டடா இன்னொரு கொஸ்டின் நான் வந்து இதுக்கு பதில் கொடுக்கவா அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து ஒரு கொஸ்டின் ரெண்டு மூணு கொஸ்டின் வந்து வைக்கும். இப்போ அதை நீங்க படிக்கும்போது இன்னும் ஆர்வம் வரும். இப்போ அதையும் நீங்க வந்து தெரிஞ்சுக்கலாம். இது போல வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து உங்களுடைய நாலேஜ் வளர்த்துக்கிறதுக்காக வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இப்போ நான் வந்து உங்களுக்கு கடைசியா டிஸ்க்ளைமரா நான் வந்து உங்களுக்கு என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நீங்க வந்து ஒரு ஸ்டூடெண்டா இருக்கீங்க அப்படின்னா நீங்க வந்து நீங்க டோட்டலி ஏஐ வந்து ஃபாலோ பண்ணக்கூடாது. இப்போ வந்து உங்களுடைய கல்வி நிறுவனம் என்ன சொல்லுதோ அதை தான் நீங்க வந்து ஃபாலோ பண்ணணும். அதாவது உதாரணத்துக்காக உங்களுடைய அந்த ஸ்டாஃப்ஸுங்க, அந்த டீச்சர்ஸ், அவங்களுடைய ஆசிரியர்கள் வந்து என்ன சொல்றாங்களோ அதை தான் நீங்க வந்து ஃபாலோ பண்ணணும். நீங்க வந்து ஏஐ வந்து ஃபாலோ பண்ணாதீங்க, உங்களுக்கு வந்து நல்லது கிடையாது. ஓகே, இப்போ நீங்க வந்து ஏஐ வந்து பயன்படுத்துறீங்க அப்படின்னாலும் ஒரு விஷயத்த வந்து அதாவது ஒரு கொஸ்டினுக்கு பதில் கொடுக்குது அப்படின்னா அதை வந்து நீங்க காப்பி பண்ணி நீங்க டைரக்டா பேஸ்ட் பண்ற மாதிரி அப்படியே வந்து எழுதக்கூடாது. நீங்க வந்து நீங்க ஏஐ பயன்படுத்தி நீங்க என்ன பண்றீங்க, நீங்க வந்து பாருங்க ஒரு விஷயத்த வந்து தெரிஞ்சுக்கிறீங்க, புரிஞ்சுக்கிறீங்க, அவ்வளவுதான். நீங்க மீதி எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய மைண்ட் பிரைனை யூஸ் பண்ணி தான் வந்து பாத்தீங்கன்னா நீங்க அதுக்கான பதில் வந்து கொடுக்கணும். இது வந்து ஜஸ்ட் ஃபார் எக்ஸாம்பிள், அவ்வளவுதான். நீங்க வந்து பார்த்து புரிஞ்சுக்க போறீங்க, பதில் வந்து நீங்க ஓனா கொடுக்க போறீங்க. இப்படிதான் வந்து நீங்க வந்து வச்சுக்கணும். ஓகே, இப்போ அதுக்கப்புறம் வந்து பாருங்க, நான் இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி இந்த ChatGPT போன்ற ஏஐஸ் வந்து பாருங்க லைவ் அப்டேட்ஸ் அப்படின்றது கொடுக்காது. இப்போ வந்து நீங்க வந்து இப்போ கரண்ட்ல ஒரு பாட புத்தகம் வந்து வச்சு நீங்க படிச்சுக்கிட்டு இருப்பீங்க, அதுல வந்து எதுனா ஒரு டவுட் இருக்கும், நீங்க வந்து கேட்பீங்க. அப்படி கேட்கும் போது வந்து பாருங்க சம்டைம்ஸ் வந்து அது லைவ் இப்போ அப்டேட் பண்ணுது அப்படின்றதுனால இப்போ வந்து அது சரியான பதில் வந்து கொடுக்காம போறது கூட சான்சஸ் வந்து இருக்கு. இதுக்கு முன்னாடி இருந்த அந்த ஓல்டு டேட்டாவை இந்த ஓல்டு பாட புத்தகத்துல இருந்து எடுத்துட்டு வந்து கொடுக்கறது கூட வாய்ப்பு இருக்கு. அதனால தான் சொல்றேன், நீங்க வந்து உங்களுடைய ஆசிரியரை நீங்க வந்து சொல்றதை வந்து கேட்கணும், உங்களுடைய கல்வி நிறுவனம் சொல்றதை வந்து கேட்கணும்னு சொல்லிட்டு அவங்க சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா சரியா தான் இருக்கு. எப்பவுமே கரண்ட்ல என்ன இருக்கோ அதை தான் வந்து அவங்க வந்து சொல்லுவாங்க. நீங்க ChatGPT போன்ற ஏஐ பயன்படுத்துறீங்க அப்படின்னா நீங்க வந்து ஒண்ணுக்கு ரெண்டு தடவை உங்களுடைய அந்த பதிலை வந்து நீங்க செக் பண்ணிட்டு தான் நீங்க வந்து அதை யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஹெல்ப்ஃபுல்லா இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் பண்ணிட்டு போங்க. Thank you friends.